ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ மகளிர் தினத்துக்கு வந்து விதைப்பயிர் கொடுத்துருந்தாங்க. அந்த விதைப்பயிரில் கேட்ட நண்பர்களை வந்து கேட்ட நண்பர்களுக்கு வந்துட்டு நான் அனுப்பிட்டேன். இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து விடுதல் இருந்ததையும் அதையும் அனுப்பிட்டேன். அதுலேயும் மீறி இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து விடுதல் இருந்தால் எனக்கு வந்து க வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு வந்து விதைகளை அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குடு கொடுத்துட்டு மீதி விதைகள் வந்து இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமா, சரி நண்பர்களுக்கே கொடுத்துடலாம். அப்புறம் நான் ஒரு வீடியோஸ் வந்து கொடுத்துருந்தேன். அந்த மாதிரி விதைகளை வந்து நான் அனுப்ப அனுப்புகிறவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷ ஒரு சில விஷயங்கள் நடக்குது. நான் இனிமேல் வந்துட்டு நீங்கள் எனக்கு இப்போது ஏன்னா ஜி கவர் அனுப்புங்க, கவர் அனுப்புனவங்களுக்கு நான் விதைகள் வந்து நான் அனுப்பித்தரேன்னு சொல்லி ஒரு வீடியோஸ் கொடுத்துருந்தேங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய சிஸ்டர்கள் வந்து எனக்கு எனக்கு தனிப்பட்ட வாட்ஸ்அப்பில் வந்துட்டு, சிஸ்டர் நாங்கள் வந்து இருந்த இடத்துல உங்கள்கிட்ட வந்து ஜிபே பத்து ரூபா பண்ணிவிட்டு நான் வந்து வாங்கினேன். எனக்கு வந்து வயசு எனக்கு அறுபதாவது. நான் வந்து வீட்டில் இருந்து நான் வந்து வெளியில் போக முடியாத வந்து சுச்சுவேஷன்லாம் நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு நீங்கள் நீங்கள் செய்கிற உதவி வந்து எங்களுக்கு வந்து பெரிய உதவியாக இருந்து இருக்குது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, என்னால் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போக முடியாதும்மா, எங்களுக்கு நாங்கள் வயசானவங்க வெளியிலலாம் போக முடியாது. இந்த மாதிரி என் பையங்கள்கிட்ட பசங்கள்கிட்ட சொன்னோம்னா அவங்கள பத்து ரூபா வந்து உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. எங்களுக்கு வந்து விதைகள் நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரியே எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு எனக்கு வந்துட்டு பேசி போட்டாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு கால் பண்ணியுமே சொன்னாங்க, அம்மா நீங்கள் வந்து ஒரு சில பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்கள வந்துட்டு நீங்கள் பார்க்காதீங்க, அவங்க உங்களை அதாவது என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காம கூட அவங்க வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெருசுப்படுத்தாதீங்க, உங்களுடைய சேவையை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் எனக்கு மனசு கொஞ்சம் இதாகிடுச்சு. ஏன்னா நம்ம வயசானவங்களையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா, பாவம் அவங்க வந்து வெளியில் போக முடியாமல் இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம கு நம்ம செய்கிற உதவி வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது அப்படிங்கிறக்காக சரி ஓகே, வயசானவங்க வந்து பெரியவங்க சொல்கிறத வந்து நம்ம கேட்டுக்கலையா, வந்துட்டு என்ன சொல்கிறது, பெரியவங்க சொல்கிறத மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக நான் சரி ஓகே, நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காம கூட அவங்க சொல்கிற அவங்களாம் சொல்கிற மாதிரி நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காம கூட இருக்கலாம், நிவிஸ் கடனா இப்படி தான் அப்படின்ற ஒரு இதில் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில பேர் நம்மளை பிடிக்காம கூட அந்த மாதிரி செய்யலாங்கிறக்காக நான் என்னுடைய விஷயத்தை வந்து சரி நான் ம மறப்போம் மன்னிப்போன்ற மாதிரி நான் விட்டுட்டேங்க. அவங்க ஒரு சில பேரை வந்து நம்ம வந்துட்டு கண்டுக்கக்கூடாது, கண்டுக்காமல் போனால் தான் நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியுன்ற ஒரு எண்ணத்தில் நான் விட்டுட்டேன். அப்புறம் வந்து இந்த விதைகள் வந்து உங்களுக்கு வேணும்னா இவ்வளோ தாங்க இருக்குது. இது வந்துட்டு மயில் மாணிக்கம், மார்னிங் குளோரி, இதை வந்துட்டு கூட நம்ம கொஞ்சம் இன்னும் விதை விதைகள் வந்து சேகரிக்கலாங்க, நிறையவே இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம், இது சி சாரி இது வந்துட்டு கோழி கொண்டாங்க. இவ்வளோ விதைகள் வந்து இருக்குங்க. இப்போ வந்து யாருக்காவது வேணாக்கா எனக்கு அட்ரஸ் அனுப்பி உங்களுடைய என்னுடைய வா வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு நான் ஜிபே நம்பர் தரேன், பத்து ரூபா போட்டு விடுங்க. அது விருப்பம் உள்ளவர்கள் மட்டும்தாங்க. ஏன்னா விதைகள் வந்து வேணும்னு சொல்லி எனக்கு வந்து பத்து.